அம்மா பாரதி, அம்மா பாரதி, ஐயோ, என் மகன் வாய மூடி இருக்க மாட்டானே. அம்மா பாத்துடா, அம்மா பாரதி, அம்மா வந்து நிக்கிறாஜி. அம்மா பாரதி, அம்மா இனிமே பார்க்க முடியாது. தங்க மகனே, தங்க.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் இளம் கோவில் காவலாளி காவல்துறை அதிகாரிகளால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்கள் உயிருக்கு யார் பதில் சொல்வது? எங்கள் ஆட்சியில் இது போன்ற காவல் நிலைய கொலைகள் நடக்காது என்று கூறிய இந்த அரசின் ஆட்சியில்தான் அஜித்குமாரையும் சேர்த்து இருபத்தி நான்கு பேர் காவல்துறை அதிகாரிகளால் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்கு யார் பொறுப்பேற்பது? பாமர மனிதன் கொலை செய்தால் ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை. காவல்துறை கொலை செய்தால் தற்காலிக பணி இடை நீக்கம். இதுவா சமூக நீதி?